இந்த நாளிலும் நம்ம மறுபடியும் தேவனுடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் வந்து அவருடைய பாதத்தில் அமர ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையிலே இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியம், ஒரு பெரிய பாக்கியம் என்றே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு கர்த்தர் நமக்கு கிருபையாய் கர்த்தர் நம்மை நடத்தி வருகிறார். மற்றவர்களுக்காக நம்மை ஜெபிக்க வைக்கிறார், நம்மை பாடி துதி செய்ய வைக்கிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட இந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். விடுதலை கொடுக்கிறாரோ இல்லையோ, மற்றவங்களுக்கு விடுதலை கிடைக்குது. அது எவ்வளவு சந்தோஷம் இல்லையா? ஆகவே நம்ம மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருப்பதே ஒரு பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. இன்னும் நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். அதற்கு முன்பாக சில காரிய சில ஒரே ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வேதத்திலே ஒன்னு சாமுவேல்ல முதல் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அன்னாளை குறித்து நம்ம பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு சூழ்நிலை, வேதனை, கஷ்டம், போராட்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவள் செய்த காரியம், தேவனுடைய சமூகத்துல போய் அவள் விண்ணப்பம் பண்ணினாள், விண்ணப்பம் பண்ணினாள். வேதத்தை பார்க்கும் பொழுது பதினைந்தாம் வசனம் ஒன்று சாமுவேல் ஒன்று பதினைந்துல பார்க்கிறோம். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவரே, நான் மென் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்றாள். ஆமேன். பார்க்கும் பொழுது அவள் பதிமூன்றாம் பதிமூன்றாம் வசனத்துல பார்க்கும் பொழுது அன்னாள் தன் இருதயத்துல பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது. அவ ரொம்ப வேதனைப்பட்டாள். வேதனையின் நிமித்தம் அவள் பேசினாள். அவளை பார்க்கிறவங்க சொல்றாங்க, இவள் வெறித்திருக்கிறாள் என்று நினைக்கிறாங்க. ஏலி சொல்லுகிறார். ஆனால் அவள் சொல்லுகிறாள், நான் மன கிளேசம் உள்ள ஒரு ஸ்திரீ, கர்த்தருடைய சந்நிதியிலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம உங்களிடத்துல சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இந்த அன்னாள் தன்னுடைய இருதயத்தில் இருந்த கிளேசங்கள், மன கிளேசங்கள், மன வேதனைகள், மன அழுத்தங்கள், மன கசப்பு, மன துக்கம், இருதயத்தில் இருக்கிற அவ்வளோ வேதனை எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்துல அவள் ஊற்றி விட்டதினால வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவள் அப்புறம் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அது மாத்திரமல்ல, ரெண்டாம் அதிகாரம் முழுவதும் பார்க்கும் பொழுது என்னுடைய கொம்பு உயர்கிறது, என்னுடைய கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. மலட்டு வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி போட்டார், என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அவள் பாடியதை பார்க்கிறோம். இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். ஜெபம் பண்ணுவதோடு மாத்திரமல்ல, நமக்கு தெரியும்ல, உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. அந்த பாட்டை நம்ம பாட போறோம், சரியா? இப்ப ஜெபம் பண்ணி நீங்க எல்லாரும் சொல்ல போறீங்க. உங்க இருதயத்துல இருக்கிற பாரத்தை, இப்ப இருதயத்துல இருக்கிற பாரத்தை தேவ சந்நிதியில நீங்க ஊற்றி விட போறீங்க, சரியா? நான் உங்களோடு கூட இணைந்து உங்களுக்காக ஜெபிக்க போறேன். இப்போ இருதயத்தில் இருக்கிற அவ்வளோ விசாரங்கள் பாரங்களையும் தேவனுடைய சமூகத்துல ஊற்றி ஜெபித்து விட்டு நம்ம ஆண்டவரை உயர்த்தி நம்ம பாடி ஆண்டவரை துதிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எல்லா கைகளை உயர்த்தி நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, என்னோடு கூட பல ஆயிரக்கணக்கான மக்கள் யூடியூப் மூலமாக, டிவிக்கு முன்பாக, ஒவ்வொரு டிவி சேனல் முன்பாக உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களே அப்பா. அவர்கள் இருதயத்தில் இருக்கிற பாரங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு கர்த்தாவே, இந்த நிமிஷத்துல யாரெல்லாம் கைகளை உயர்த்தி அப்பா என் பிரச்சனையை மாற்றுன்னு சொல்றாங்களோ ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் ஒரு அதிசயம் நடப்பதாக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாதப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையில இருக்கிறாங்களோ அந்த சூழ்நிலையை மாற்றுங்கப்பா. உம்முடைய பாதத்திலே தங்களுடைய இருதயத்தை ஊற்றும் பொழுது ஆண்டவரே, இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவரே அந்த மலட்டு தன்மை, அதாவது ஆண்டவரே ஒண்ணுமே ஆண்டவரே விளைவிக்க முடியாத தன்மைகள், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாத தன்மைகள் எல்லாவற்றையும் மாற்றி நம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. வியாதிகள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், கடன் பாரம் மாறட்டும், இந்த மாதத்துக்கு கட்ட வேண்டிய பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆண்டவர் என்னென்ன பாரத்தோடு இருக்கிறாங்களோ அத்தனை பாரங்களையும் மாற்றி உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்கப்பா. உம்மால் கூடாதது ஒன்றுமே கிடையாது. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். எல்லா பிரச்சனைகளையும் உம்முடைய சந்நிதியில ஊற்றி விட்டோம். யார் யார் ஊற்றினாங்களோ அவர்கள் கொம்பு மகிமையாய் உயரும்படி செய்யுங்க. உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல வல்லவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கண்மலை ஒருவரும் இல்லை. என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, இரட்சிப்பினால் களி கூறுகின்றது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, இரட்சிப்பினால் களி கூறுகின்றது.
உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, போல வல்லவர் ஒருவரும் இல்லை, போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கண்மலை ஒருவரும் இல்லை.
ஆமென் ஜீசஸ். கரங்களை தட்டி பாடுவோமா? கரங்களை அசைத்து ஆமென். எல்லாரும் இருக்கிற இடத்துல சந்தோஷமாய் கரங்களை தட்டி களி கூர்ந்து பாடுங்க.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே.
ஆமென்.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே. என்னை நினைத்தே நீர் மறவாமலே கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே. என்னை நினைத்தே நீர் மறவாமலே கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே.
ரபா சந்தல பௌரி கபா. உம்மை போல.
உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, போல வல்லவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கண்மலை ஒருவரும் இல்லை.
ஆமென். ஆமென். கரங்களை தட்டி பாடுவோமா?
புழுதியிலிருந்து என்னை தூக்கி விட்டீரே, உயர்த்தி விட்டீரே. புழுதியிலிருந்து என்னை தூக்கி விட்டீரே, குப்பையிலிருந்து என்னை உயர்த்தி விட்டீரே.
அமர்த்தினீரே
நீரே என்னை பிரபுக்களோடு உயர்த்திடுவேன் முழு இதயத்தோடு. அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு உயர்த்திடுவேன் முழு இதயத்தோடு. அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு
ஆமென் ஜீசஸ். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
இதயத்தோடு.
அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு உயர்த்திடுவே முழு இதயத்தோடு.
அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு உயர்த்திடுவேன் முழு இதயத்தோடு. போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, போல வல்லவர் ஒருவரும் இல்லை, போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, போல கண்மலை ஒருவரும் இல்லை.
உம்மை போல. ஆமென். கரங்களை தட்டி மலட்டு வாழ்க்கையெல்லாம்.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே.
ஆமென். ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். உங்களை பெருக பண்ண போகிறார்.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே.
எஸ், விசுவாசத்தோடு சொல்லுங்க.
என்னை நினைத்தே நீர் மறவாமலே கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே. என்னை நினைத்தே நீர் மறவாமலே கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே.
ஆமா ஆண்டவரே, அப்பா.
என்னை நினைத்தே நீர் மறவாமலே கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே.
ஆமென். ரிபா லபா ஷபல பௌரி கபா. ஹல்லேலூயா.
நினைத்தே நீர் மறவாமலே கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே.
மலட்டு வாழ்க்கையெல்லாம்.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே.
எஸ், திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. உங்க வாழ்க்கையை மாற்ற போகிறார். உங்க வாழ்க்கையை பெருக பண்ண போகிறார். ஆமென்.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பெருகும்படி தூக்கி விட்டீரே.
ரிபா ரிபா ஷபா ரிபாரிக்கரபலவா.
என்னை நினைத்தீர் நீர் மறவாமலே, கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே. என்னை நினைத்தீர் நீர் மறவாமலே, கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே.
Yes, Lord Jesus.
நீர் மறவாமலே, கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே. உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல வல்லவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கண்மலை ஒருவரும் இல்லை.
உம்மை போல உம்மை ஆமென் ஜீசஸ். என் கொம்பு.
என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, இரட்சிப்பினால் களி கூறுகின்றது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, இரட்சிப்பினால் களி கூறுகின்றது.
ஆமென் ஜீசஸ். ஓ ரிபால பூஷதலரபா. ஆமென்.
இரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல வல்லவர் ஒருவரும் இல்லை. உம்மை போல
ஆமென். ஒரு நிமிஷம் பாருங்க, அதுக்கு முன்னாடி இந்த அன்னாளை எவ்வளவு விசனப்படுத்தினாங்க, எவ்வளவு துக்கப்படுத்தினாங்க இல்லையா? பகைவர்கள் எல்லாரும் கூடி அவளுக்கு விரோதமாய் பேசினாங்க. ஆனா அவ சொல்லுகிறாள், அதுக்கு பிறகு கர்த்தருடைய சந்நிதியில ஊற்றி விட்ட பிறகு, கர்த்தர் அற்புதம் செய்த பிறகு அவள் சொல்லுகிற காரியம், பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது. ஆமென். கர்த்தரை நான் நன்றியோடு துதிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுடைய இருதயம் மகிழ போகிறது. யார் யார் உங்களை வேதனைப்படுத்தினாங்களோ அவர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நிற்க பண்ண போகிறார். எல்லாம் சொல்லுவோமா? என் இதயம் மகிழுகின்றது. ஹல்லேலூயா.
இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது.
ஆமென். ரிபாகா.
என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. மேல் என் வாய் திறந்தது, இரட்சிப்பினால் களி கூறுகின்றது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, இரட்சிப்பினால் களி கூறுகின்றது. உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல வல்லவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கண்மலை ஒருவரும் இல்லை.
ஆமா ஜீசஸ். ரபா சந்தலா.
ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எங்களோடு கூட இணைந்து உம்மை துதித்தார்களே, விசுவாசத்தோடு வார்த்தைகளை சொன்னார்களே, ஒவ்வொருவருடைய இருதயம் மகிழட்டும் அப்பா, அவர்கள் கொம்பு உயரட்டும் அப்பா, மலட்டு வாழ்க்கை மாறட்டும் அப்பா, பலுகி பெருகும்படி செய்யுங்க ராஜா. நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக, உயர்த்துவீராக, பிரபுக்களோடு அமர பண்ணுவீராக ஆண்டவரே. எந்தெந்த இடத்திலே தலை குனிந்தார்களோ அதே இடத்திலே நம்முடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நிற்கும்படி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.